Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய போர் விமானம் ஒன்று செங்கடல் பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. வீழ்ந்த விமானம் அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானம் எஃப் ஏ பதினெட்டு இரகம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானத்தில் இரண்டு விமானிகள் சென்றிருந்தார்கள். இந்த இருவரும் உயிர் தப்பியதாகவும் ஒருவருக்கு சிறிய காயம் ஏற்பட்டு இருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கொமாண்டோ படைப்பிரிவு அறிவிக்கின்றது. இவர்கள் யாரால் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலாகிய யுஎஸ்ஏ கெட்டிஸ் என்கின்ற போர்க்கப்பலினால் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த விமானம் வீழ்ந்திருப்பதானது சாதாரண விடயம் அல்ல. ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஏமனுக்கு அருகில் விழுந்திருக்கின்றது. ஆனால் இதுவரை தாங்கள் தான் காரணம் என்று அவர்கள் உரிமை கோரவில்லை. ஆயினும் செங்கடல் பிராந்தியம் என்பது ஒரு போர் விமானத்திற்கே இத்தகைய ஆபத்துள்ளது என்றால் இப்பகுதியால் நிராயுத பாணியாக சென்று கொண்டிருக்கின்ற சாதாரண வர்த்தக கப்பல்களினுடைய நிலை என்ன என்பது உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்று ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. ஹவுதி ஆயுததாரிகள் இப்பகுதியால் சென்ற சுமார் நூறு வரையான வர்த்தக கப்பல்கள் மீது இதுவரை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தடுப்பதற்காக புறப்பட்டு சென்ற அமெரிக்க படையே தன்னை தானே சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது என்பதுதான் இந்த சம்பவமாக இருக்கின்றது. இதில் விமானம் விழுந்தது பிரச்சனை அல்ல, விமானிகள் இருவரும் உயிர் தப்பினார்கள் என்பது முக்கியம் அல்ல. அமெரிக்காவினுடைய மிக நேர்த்தியான தொடர்பாடல் சிஸ்டம் கொண்ட ஒரு போர் குழுவினர் எப்படி தங்களை தாங்களே சுடக்கூடிய அளவிற்கு நிலை தடுமாறி போனார்கள்? கணிப்பீட்டில் வந்த தவறு என்ன? இதே தவறை ஈரான் செய்து ஈரானியர்கள் சாதாரண உக்ரைனிய போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது பதட்டத்தில் என்று கூறப்பட்டாலும் கூட அன்று ஈரான் செய்த தவறிற்கும் இன்று அமெரிக்கா செய்த தவறிற்கும் இடையே பெரிய வேறுபாடு இல்லை. தராசில் வைத்து நிறுத்தால் இரண்டும் ஒன்றாகத்தானே இருக்கின்றது என்ற விமர்சனங்கள் இந்த விவகாரத்தில் எழத்தான் செய்யும். ஆயினும் இந்த விவகாரம் குறித்து ஆராயப்படுவதாகவும் எப்படி இத்தகைய தவறு நடைபெற்றது என்றும் இது போன்ற ஒரு போர் விமானம் நிச்சயமாக ஹவுதி ஆயுததாரிகளிடம் இல்லை, ஆகவே அமெரிக்கா தன்னுடைய போர் விமானத்தை எப்படி சுடக்கூடிய அளவிற்கு இந்த விவகாரம் எப்படி நடந்தது என்பது இப்பொழுதும் ஆச்சரியம் தரும் ஒன்றாகவே இருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஏமன் நாட்டில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஏவுகணை களஞ்சியம் இருக்கும் பகுதி ஒன்றையும் படைத்துறை கொமாண்டோ தலைமையகம் ஒன்றையும் தங்களுடைய குண்டுவீச்சு விமானங்கள் தாக்கி அழித்திருப்பதாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. அந்த தாக்கி அழிப்பிற்கும் இந்த வீழ்ச்சிக்கும் இடையே தொடர்பு இருக்கின்றதா என்பது தெரியவில்லை. உக்ரைன் போர்க்களத்தில் போரிட்டுக் கொண்டிருக்கின்ற வடகொரிய படைகள் மிகவும் அப்பாவிகளாக இருக்கின்றார்கள் என்றும் உலகம் தெரியாத அவர்கள் அங்கு வந்து வீணாக உயிர்களை பலி கொடுத்து படுகாயம் அடைகின்றார்கள் என்று கூறினாலும் இவ்வாறான தகுதியற்ற பயிற்சிகள் இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பொழுது கூடவே வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன்னும் அந்த இடத்தில் இருந்துதான் பயிற்சிகளை பார்வையிட்டார் என்று தென்கொரிய ஊடகம் எழுதியிருக்கின்றது. நூறு வடகொரிய படையினர் மரணமடைந்து ஆயிரம் பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். குறுங்கால பகுதியில் பத்தாயிரம் படைகள் சென்று ஆயிரத்தி நூறு பேர் போர் புரிய முடியாத சூழ்நிலையை அடைந்திருப்பது வடகொரிய இராணுவத்தினுடைய தகுதி குறைவின் அடையாளம் என்றே கூறப்படுகின்றது. ஆயினும் கிம் ஜோங் உன் இதை நேரடியாக பார்த்தார் என்று தென்கொரியா எழுதியிருப்பதை ஏற்க முடியுமா தெரியவில்லை. ஏனென்றால் வடகொரியாவினுடைய நேரடி எதிரியாகிய தென்கொரியா நாடு இந்த விவகாரத்தில் பொய் புனை சுருட்டை சுருட்டி விட்டிருக்க முடியாது என்று கூற முடியாது. ஏனென்றால் தென்கொரியாவில் இராணுவ சதி புரட்சி ஒன்று நடத்துவதற்கு அந்த நாட்டினுடைய அதிபர் முயன்றார் என்ற விவகாரத்தில் தென்கொரியா சர்வதேச ரீதியாக தன்னுடைய தகுதி பாட்டில் பலத்த விமர்சனங்களை சந்தித்தது தெரிந்ததே. எனவேதான் தென்கொரியாவினுடைய இதுபோன்ற கருத்துக்கள் ஏற்புடையதா என்ற விசாரணையை செய்ய வேண்டிய சூழலில் தென்கொரியா தன்னைத்தானே தகுதி குறைவு செய்திருக்கின்றது என்பதும் கடந்த சில நாட்களில் தொடரும் செய்திகளினுடைய முக்கிய பார்வையாக இருக்கின்றது. அதேவேளை உக்ரைனில் ஆறு வரையான வெளிநாட்டு தூதரகங்களை ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்கி இருக்கின்றது. இது மனிதத்தன்மையற்ற செயல் என்று உக்ரைன் கூறினாலும் போர்த்துக்கல் நாடு இது கண்டிக்கப்பட வேண்டிய செயல் என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றது. இந்த ஆறு தூதராலயங்களுக்கும் உரிய நாடுகளாக அல்பேனியா, அர்ஜென்டினா, பாலஸ்தீனா, வடக்கு மெக்கடோனியன், போர்த்துக்கல், மொன்டெனிகோ ஆகிய ஆறு நாடுகளுமே பாதிக்கப்பட்டன. இந்த ஆறு நாடுகளும் பாதிக்கப்பட்டதற்கான காரணம் இந்த ஆறு நாட்டு தூதராலயங்களும் ஒரே கட்டிடத்தில் இருந்த காரணத்தினால் ஏவுகணையினுடைய தாக்குதலை சந்தித்திருக்கின்றன. ஒரு கட்டிடத்தில் இருந்தபடியால் ஆறு பேர் மாட்டிக்கொண்டார்கள், மற்றவர்கள் தப்பி பிழைத்தார்கள் என்பதுதான் முக்கிய விடயமாகும். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஜெனரல் கிளவுஸ் மெட்டீசன் உக்ரைன் போர்க்களத்திற்கு நேரடியாக சென்று களத்தை பார்த்த பின்னர் பெரும் போர் ஒன்று ஆரம்பித்து விட்டது என்பதை ஒப்புக்கொண்டார். அந்த இடத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுதுதான் நாம் நினைப்பதைப் போல இது ஏதோ ரஷ்யா உக்ரைன் போர் அல்ல, உலகம் எதிர்பார்த்த அந்த பெரும் போர் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் அருகில் இருக்கின்றோம். இந்த பெரும்போருக்கு நாம் எந்த அளவில் தயாராகி இருக்கின்றோம் என்ற கேள்வியை உக்ரைன் களம் தனக்கு ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் உலகளாவிய ஒரு பெரும் போருக்கான ஒத்திகை என்று ரஷ்ய அதிபர் கூறி வருவதும் அவருடைய செயற்பாடுகள் அப்படி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. மிக குறுங்காலத்தில் ரஷ்யா நேட்டோவுடனான மோதலுக்கு வரும். நேட்டோவிற்கு அருகில் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நாடாக ரஷ்யா உருவாகி இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மத்திய கிழக்கு உக்ரைன் போர்க்களங்களில் நடைபெற்ற முக்கிய சம்பவங்களுடைய தொகுப்பு இதுவாகும். மேலும் பல முக்கிய செய்திகள் நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.